அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். நம்பிக்கை கொண்டோருக்கும் கல்வி வழங்கப்பட்டோருக்கும் அல்லாஹ் பல தகுதிகளை உயர்த்துவான். திருக்குர்ஆன் அல் முஜாதலா ஐம்பத்தி எட்டாவது அத்தியாயம் பதினோராவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் அல்லாஹுவிடம் நம்முடைய தகுதிகளை உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பை பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்குரிய வழிகள் என்னென்ன என்று இவ்வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. முதலில் நாம் நம்பிக்கை கொண்டோராக இருக்க வேண்டும். நம்பிக்கை கொள்ளுதல் என்று சொன்னால் அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய நம்பிக்கை தரமானதாக இருக்க வேண்டும். அடுத்ததாக கல்வி கற்றவராக இருக்க வேண்டும். எதை எப்படி செய்தால் அதற்கு நன்மை கிடைக்கும், அதை கொண்டு இறை பொருத்தத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம், அதன் மூலம் அந்த செயல் முழுமை பெறும் என்பதற்கான கல்வி அறிவு நம்மிடம் இருக்கும் பொழுது அதை கொண்டும் நாம் இறைவனிடத்தில் நற்பலன்களை பெற்றுக்கொள்ள முடியும், உயர் பதவிகளை அடைந்து கொள்ள முடியும் என்று இவ்வசனம் விளக்குகின்றது. புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.